வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். பாருங்கள், இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாங்க என்னோட கோவிலுக்குள்ளே. இது என்னுடைய கோவில், நம்முடைய கோவில். குபேரன் அருள் பெறுங்க. 1000 காலத்து பழைய கோவிலை நன்றாக தரிசிக்கலாம். நன்றி. இதுதான் கோவிலோட நுழைவு வாயில். கும்பாபிஷேகம் நடந்த கோவிலோட நுழைவு வாயில். நன்றி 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 நன்றி. சொன்னீங்கன்னா பைசா வரும், ஐஸ்வர்யம். அதனால் உங்களுக்கு கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வைக்கிறேன். ஐஸ்வர்யேஸ்வரர் வாசி தீரவே காசு நன்றி. திருஞான சம்பந்தர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பேரன்பு சார்ந்த பக்த மெய்யன்பர்களே, நமது சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அவ்வண்ணமாக தற்போது மண்டலாபிஷேக பூர்த்திக்குண்டான மண்டலாபிஷேகங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோயிலின் சிறப்பு, இந்த கோயிலிலே குபேரர் வழிபட்ட ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம். பாண்டி 14இலே ஆலவாய் ஸ்தலத்திற்கு இரண்டாவதாக இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்தலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் உள்ள மதுரையில் இரண்டாவது முக்கிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. அவ்வண்ணமாக இந்த கோயில் மிகவும் சீரும் சிறப்புமாக வர மக்களுக்கு நல்ல விதமான காரியங்களை செய்து இங்கே வந்து கோயிலில் வழிபடுற எல்லாத்துக்கும் நிறைய நல்லது நடைபெறுறது. அதை விட கோயிலோட தனிச்சிறப்பு என்னென்னா, வறுமையை நீக்கி செல்வம் தரும் ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த கோயிலில் வந்து குபேரர் வழிபட்டதுக்கு உண்டான சான்றுகள் இருக்கிறதா நிறைய நூட்களில் இருக்கிறது. அதனால் இந்த கோயில் செல்வத்துக்கு உண்டான கோயில். அதனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்போ வந்தாலும் சரி, செல்வங்கள் மேலும் மேலும் உயர்ந்து பெரிய இடத்துக்கு வருவீங்க அப்படிங்கிறது தான் இந்த கோயிலோட தனிச்சிறப்பு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து திருவாப்புடையார் கோவில். மிகவும் பழமையான சக்தி வாய்ந்த கோவில். இது விபூதி பிள்ளையார். இதுதான் துவஜஸ்தம்பம். இப்போ தான் இங்கே வந்து இது நடந்திருக்கு, மகா கும்பாபிஷேகம் நடந்து 2-3 நாள் தான் இருக்குது. சூப்பராக பாருங்கள். கார்த்திகை மாதம் எவ்வளோ விளக்கு ஜோதியாக எரியுது பாருங்கள். இதுதான் திருவாப்புடையார் கோவில். மகா கும்பாபிஷேகம் வந்து சுவாமி சன்னதி. இது வந்து இதெல்லாம் சரபேஸ்வரர், இவர் தான் ஆஞ்சநேயர். இவர் தான் எங்கள் குட்டி பிள்ளையார், தங்க பிள்ளையார். இவர்கிட்ட தான் என்ட்ரன்ஸ் ஆகி சுவாமி சன்னதிக்குள்ளே போகணும். இந்த சுற்று பிரகாரம் எங்கள் கோவிலோடது. இந்த கோவிலை சுற்றி சுற்றி தான் அப்பா எவ்வளோ நல்லது கொடுத்துருக்காரு. இதுதான் வல்லப கணபதி. நீங்கள் வந்து இதான் விமானம். இது சுவாமி சன்னதி போகிற வழி. இது விமானம். இந்த பாருங்கள், இப்போ தான் நடந்திருக்கு கும்பாபிஷேகம், இப்போ தான் நடந்திருக்கு. சூப்பராக இதெல்லாம் கோவில் புதுப்பிச்சிருக்காங்க செம்மையாக. கலர்லாம் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இது வந்து எல்லாம் பெயிண்ட் அடித்து சூப்பராக இருக்குது. இது வந்து வெளிப்புறம். இவர் வந்து சுந்தர விநாயகர். இவர் வந்து காசி விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர் சன்னதி. 5 லிங்கங்களும் இங்கே இருக்குது. பிருத்திவிலிங்கம், ஸ்ரீ தேயுலிங்கம், ஸ்ரீ ஆகாசலிங்கம், வாயுலிங்கம். இதுதான் சிவன் சன்னதியோட சூரியனும் கோபுரமும். சூரியனும் கோபுரமும் எவ்வளோ அழகு பாருங்கள். அடுத்தது வந்து இதுதான் முருகன், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான். இவருக்கு தான் ஸ்பெஷல் பூஜையெல்லாம் நான் சஷ்டி நேரத்துல எல்லாம் நடக்கும். இந்த அம்மன் வள்ளி தெய்வானை சமேத முருகன். ஆறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். பார்த்தீங்களா? ஆறுமுகம், வள்ளி தெய்வானை. இது வந்து அரசமர விநாயகர்.
இது எங்கள் கோவில். பிறந்து வளர்ந்து இங்கே தான் நாங்கள் ஃபுல்லாக கோலமெல்லாம் பழகின இடம். இந்த பெரிய இடத்துல நாங்கள் கோலமெல்லாம் போட்டு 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 சிவன் எங்களுக்கு ரொம்ப நல்லது கொடுத்துருக்காரு. இங்கே எங்களுக்கு வீடு கொடுத்துருக்காரு, சொந்த வீடு மதுரையிலேயே. இவர் தான் எங்கள் கணபதி. நல்ல குழந்தையில கொடுத்தாரு, நல்ல வாழ்க்கையை கொடுத்தார். அதற்கு இந்த திருஆப்பனூர்நாதருக்கும் சுகந்தகுந்தலாம்பிகை அம்மனுக்கும் மிக மிக நன்றி. இது வந்து அம்மன் கோபுரம். இது சுகந்தகுந்தலாம்பிகை அம்மன் கோபுரம். இது இங்கே வந்து சுத்து பிரகாரம் அம்மன் கோவில். எவ்வளோ பெரிய, அந்த காலத்தில் பாண்டிய ராஜா கட்டின கோவில் இது. பாண்டிய மன்னன் தினமும் சாப்பிட்டுட்டு தான் சிவனுக்கு பூஜை பண்ணுவாராம். அப்போ இந்த பக்கம் ஒரே வனமாக இருந்திருக்கு. இந்த பக்கம் வந்திருக்கும்போது அம்மன் ஆதிபராசக்தி. இந்த பக்கம் ஒரே வைகையை தாண்டி அந்த பக்கமாக சிவனை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசிக்க முடியாததுனால அவர் கையில் அகப்பை இருந்ததான், சாப்பாடுல எடுத்து போடுறது. அந்த அகப்பையை வச்சு சிவனாக நினச்சி கும்பிட்டதுனால இது திரு ஆப்பனூர்நாதர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. சிவன் அப்படியே சிவலிங்கம் ரூபமாக மாறிடுத்து. இது உண்மை கதை, கதையில்லை உண்மை. அதனால் இங்கே இந்த கோவில் வந்து ரொம்ப வருஷமாக பிரசித்தி பெற்ற கோவில். இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று இந்த கோவில். இங்கே இந்த யாகசாலை பூஜையெல்லாம் நடந்திருக்கு சூப்பராக. இது வந்து அம்மன் சன்னதி. இது அம்மன் சன்னதியோட துவஜஸ்தம்பம். இது அம்மன் சன்னதியோட துவஜஸ்தம்பம். கற்பகிரகம் உள்ளெல்லாம் எடுக்கக்கூடாது, அதனால் நான் எடுக்கலை. இது நவகிரக சன்னதி. இங்கே வந்து யாகசாலை பூஜையெல்லாம் நடந்திருக்கு சூப்பராக இந்த இடம். இங்கே வந்து பெரிய நடராஜர் சன்னதி இருக்குது. இந்த தூண் வந்து ஏதோ தோண்டும் போது கிடச்சிருக்கு. அந்த காலத்தில் மண்ணுக்கடியில் பொதிஞ்ச தூண் இது கிடச்சிருக்கு மண்ணை தோண்டும் போது. இது பெரிய நடராஜர் சன்னதி. சிவகாம சுந்தரி, பதஞ்சலி முனிவர், வியாக்கிய பாரதர், அக்னி வீரபத்திரர், காரைக்கால் அம்மையார், நடராஜர், சிவகாமி அம்மையார். இங்கே நல்லா இதுவும் மண் தோண்டும் போது கிடச்சிருக்கு. மண்ணுக்கடியிலேருந்து கிடச்சிது, அப்படியே எடுத்து வச்சு எல்லா விக்கிரகங்களும் இதில் இருக்குது பாருங்கள். எல்லா சுவாமியும் இருக்குது இதில்.
அம்மன். எப்படி சிலைகள்லாம் அந்த காலத்தில் வடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? சோமஸ்கந்தர் சுவாமி. இந்த எழுத்துக்கள்லாம் இருக்குது பாருங்கள். இது அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுருக்காங்க. அப்படியே வெளிப்புறத்தில் வந்து இது வந்து கைலாசநாதர் சன்னதி. அப்படியே இங்கே வந்து பைரவர் கல்லாப்பளையும் கல்தாப்பளையும் கஸ்தூரி மஞ்சள் சொல்லாப்பளையும் பூஜாப்பளையும் தொலாப்பளையும் எல்லா பிள்ளையும் போட்டு இறைவா கச்சே கம்பெனி திருச்சிற்றம்பலம். இது பழனி ஆண்டவர் சன்னதி. இது பழனி ஆண்டவர் சன்னதி. இங்கே வந்து ஒவ்வொரு தூண்லேயும் சுவாமிலாம் இருப்பாங்க அழகாக. தூண்கள் அந்த காலத்தில் இருக்கிற கல் தூண் எதுவுமே மாறலை, அப்படியே இருக்குது கல் தூண். இந்த கலர் லைட்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இந்த அம்மன் மீனாட்சி, இங்கே ஒரு மீனாட்சி அம்மன் இருக்காங்க. இது முருகன், வள்ளி தெய்வானை சமேத முருகன், சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை. இது வந்து சிவன் கோவிலேருந்து சன்னிதானத்துலேருந்து வெளியில் வரும்போது இருப்பாங்க. என்ட்ரன்ஸ் பிள்ளையாரை பார்த்துட்டு உள்ளே போகணும். இவர் நந்திகேஸ்வரர். இவர் அனுமதி இல்லாமல் சிவனை பார்க்க முடியாது. இவருக்கு ஒவ்வொரு பிரதோஷமும் ரொம்ப விசேஷமாக அபிஷேகம் ஆராதனைலாம் இங்கே நடக்கும். இதுதாங்க எங்கள் கோவில். சூப்பரான கோவிலா. இது வந்து சிவனோட துவஜஸ்தம்பம். சிவனோட துவஜஸ்தம்பம். இது வந்து இங்கே தான் விளக்கேற்றணும். பப்ளிக்லாம் இங்கே தான் விளக்கேற்றிட்டு நாங்கள் சிவனுக்கு விளக்கேற்றணும்.
இது இல்லை சிவன் சன்னதி, பூவால் அலங்காரம். இதுதான் எங்கள் கோவில். என்னோடய கோவில் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் இங்கே தான், எங்களுக்கு எல்லாமே இங்கே தான். எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தது இந்த கோவில் தான். பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த கோவிலுக்கு இன்றைக்கி வரவழைச்ச இந்த ஆப்பநாதருக்கு மிக்க நன்றி. இவர் தான் எங்கள் ஆத்துக்காரர், என்னுடைய ஆத்துக்காரர்.